அனைவருக்கும் வணக்கம். இயல் ரெண்டில், ஏழாம் வகுப்பு இயல் ரெண்டில் அறம் என்னும் கதிர் அப்படின்ற கவிதை பேழை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இது எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரத்தை எழுதியிருந்து முனைப்பாடியார். இது வந்து மனப்பாட பகுதி. இதை வந்து பாடுறோம் பாருங்கள். இன்சொல் விளைநிலன்னா இதழே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். இன்சொல் விளைநிலனா இதழே வித்தகம் வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். முனைப்பாடியார்.